ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எனக்கு தாங்க முடியாத கடன் இருக்குது சார். அந்த கடனால் வட்டி மேலே வட்டி ஏறிக்கிட்டே போகுது. இந்த பிரச்சனையே எனக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது, இதாலே எனக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கமெண்ட்லேயும் மெயில்லையும் நம்மள்கிட்ட கேட்குறாங்க. அப்படி மீள முடியாத கடன் இருக்கிறப்பையும் அதனால் வட்டி கூட்டிகிட்டு போகிறதும் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நானும் உணர்ந்தவன் தான். அப்படி உங்கள் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடும் ஒரு தமிழ் பதிகம். இந்த பதிகத்தை சொன்னாலே உங்களோட கஷ்டத்தை போக்கக்கூடியது. அதாவது குறிப்பாக இந்த கடன் வட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை போக்கக்கூடிய ஒரு தமிழ் பதிகம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை பற்றியும் அதை சொல்ல சொல்லி என்னோட நண்பரோட சகோதரிக்கு நடந்த அனுபவத்தையும் இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சரி, எப்பவும் போல் அனுபவத்துலேருந்தே ஆரம்பிப்போம். என்னோட நண்பர் அவரோட சகோதரி கல்யாணமானவங்க, ஒரு பையன் இருக்கான். என்னென்னா ஒரு வீடு கட்டுறதுக்காக லோன் எடுத்திருக்காங்க. 6 லட்சமாக என்னமோ லோனு. அதை இன்ட்ரெஸ்ட்டோட திருப்பி பே பண்ணும்போது கிட்டத்தட்ட 11 லட்சம் வரும் இல்லையா. இடையில அவங்க வீட்டுக்காரவங்களுக்கு வந்து உடம்புக்கு முடியல, ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அதனால் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு 4 மாதமோ என்னமோ அவங்களால வந்து பே பண்ண முடியல. இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பேங்க்லேருந்து அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி லோனை கட்டுங்க, இஎம்ஐ கட்டி ஆகணும்னு சொல்லி ப்ரெஷர் கொடுக்கறது, வரது போகிறதுன்னு இருக்க, அவர் வேலை பார்த்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 44,000 ரூபா நினைக்கிறேன் சம்பளம், அவங்க வாங்கிட்டு இருந்த சம்பளம். அது இருந்ததுனால ஒரு 23,000 என்னமோ இஎம்ஐ கட்டிட்டு மிச்சத்தை வந்து குடும்பத்தை நடத்திட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இவங்களும் வேலைக்கு போகிறவங்க தான். இவங்க வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. 16,000 ரூபா என்னமோ சம்பளம். இவங்க வேலை பார்க்குற கம்பெனி வந்து இந்த அப்ளிகேஷன் ரிலேட்டடான கம்பெனி, அதில் வேலை பார்க்குறாங்க. இந்த சமயத்தில் ஒரு நாள் வந்து அவங்கள்ட்ட நான் பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ சொன்னாங்க, நண்பர் சொன்னார், ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு இதாகவே நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ சும்மா பேசும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து லோன் இருக்குது, இந்த லோன் வந்து சரியாக கட்ட முடியாததுனால பேங்க்லேருந்து வந்து கூப்பிட்டு இது பண்ணுறாங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அவங்களுக்கும், அவங்க வந்து மாமான்னு தான் சொல்லுவாங்க என்கிட்ட சொல்லும்போது, மாமாவுக்கும் வந்து உடம்புக்கு முடியாததுனால வேலைக்கு போகல, குடும்பத்தையும் சரியாக பார்த்துக்க முடியல, ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயந்தான், கடந்து போயிடலாம், உங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் வந்து நல்ல விஷயம் பண்ணுவார் உங்கள் வாழ்க்கையில், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம என்ன தான் பாசிட்டிவாக சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையே இல்லை, ரொம்ப மன உளைச்சல்லையே பேசினாங்க. ஆனால் வந்து அவங்கள்ட்ட ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையும் கடவுள் வழிபாட்டை விட மாட்டாங்க. ரொம்ப நம்பிக்கையாக கடவுள் வழிபாடு பண்ணுற நபர் அவங்க. அப்போ நான் சொன்னேன், சரி நம்ம எப்பயுமே தான் ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லுவோம்ல, நம்ம அனுபவத்தை சொல்லுவோம், ஏதோ ஒன்று சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் அவங்களுக்கு சொல்லி இந்த பதிகத்தை பற்றி சொல்கிறேன், இந்த ஒரு பாடலை சொல்கிறேன். சொல்லி இந்த பாடல் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் இவர் சொல்கிறாரு, அதனால் இவருக்கு இருந்த பிரச்சனையே தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேணால் அதை முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி பெரியவா சரணம் அப்படிங்கிற இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு பெரியவாவோட அருளை உங்கள் மேலே அளவு கடந்து பொழிய வைக்கக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை அது பெரியவா சரணம்ங்கிறது. இதையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் அப்படியே பேசி நம்ம வந்து ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணோம்ல, அந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி இருங்க பிரச்சனை கிடையாது அப்படின்னா தான் அவங்க கொஞ்சம் ரொம்ப விரக்தியில் இருந்தாங்க என்கிட்ட பேசும்போது. அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி முடித்ததும் சரி ஓகே முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது தமிழ் பதிகம் தான், அதனால் ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். அவங்களுக்கு நான் என்ன பண்ணேன்னா ஒரு தடவை படித்தே காமிச்சேன். படித்து நான் வந்து வாய்ஸ் நோட்டாக போட்டு விட்டேன், இந்த மாதிரி படிச்சிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2-3 நாள் கழித்து திரும்ப அவங்ககிட்ட பேசினேன். பேசும்போது நான் சொன்னேன் படிக்கிறீங்களா அப்படின்னதும் படிக்கிறேன்ப்பா நல்லா போகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எப்படி படிக்கிறீங்க, என்ன மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து பிரச்சனையிலேருந்து தீக்குமா தீக்காதாங்கிறது வேறு, ஆனால் இந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது என்னமோ எனக்கு வந்து மனசு நிறைவாக இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா காலைல எழுந்ததும் படிப்பேன். பஸ்ஸில் தான் போகிறாங்க அவங்க ஆஃபீஸ்க்கு, பஸ்ஸில் போகும்போதே படிச்சுட்டு போவேன். ஆஃபீஸில் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்கிறேன். அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததும் படிப்பேன், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி படிப்பேன். அவங்க சொல்கிறத பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இந்த அளவுக்கு அவங்க நம்புகிறாங்களா அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு நாளில் வந்து நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் படிப்பேன், மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை வேறு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதனால் கண்டிப்பாக படிச்சுட்டு தான் தம்பி இருக்கேன், பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. இது ஒரு 10 நாளைக்கு மேலே ஆயிருக்கும். அது ஒரு நாள் வந்து நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கீங்களா தம்பி பேசணும் அப்படின்னாங்க. இல்லைக்கா நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு மணி நேரம் கழித்து பேசட்டுமா, கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா. சரிப்பா முடிச்சுட்டு கூப்பிடுங்க, ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் திரும்ப கூப்பிட்டு சொல்லுங்கள் அப்படின்னதும் சொன்னாங்க, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், அதான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்ட்டு தான் கால் பண்ணேன். சொல்லுங்கக்கா அப்படின்னதும் எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னாங்க. நல்ல விஷயம் தானே அப்படின்னா. இருங்க இருங்க நான் முழுசாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க அப்படின்னாங்க. என்ன அப்படின்னா இவங்க கம்பெனிக்கும் பக்கத்தில், அதாவது வந்து பக்கத்து பக்கத்து கம்பெனி, இவங்க கூட பஸ்ஸில் வர ஒருத்தவங்க நல்லா பழக்கமாயிட்டாங்க போல இருக்குது. கடந்த ஒரு 15 நாளாக தான் அவங்களுக்கு நல்லா பழக்கமாக. அப்போ அவங்க கம்பெனியில் ஏதோ சிஸ்டம் ப்ராப்ளமாக, அது வந்து என்ன மாதிரி கம்பெனி அப்படின்னா இங்கேருந்து ஆட்களை இன்டர்வியூ பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிற கம்பெனி, சரிங்களா. அதே மாதிரி என்ன மாதிரினா ஒரு நம்பிக்கையான கம்பெனி அது, அது நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க, நான் அப்புறம் செக் பண்ணேன். அதே மாதிரி ஒரு கம்பெனியில் ஒரு 2 பேருக்கு அப்ளிகேஷன் என்ட்ரு பண்ணுறதுக்காக இவங்க கம்பெனிக்கு வந்திருக்காங்க. வந்து அந்த லேடி என்ன பண்ணியிருக்காங்க, அப்ளிகேஷன் என்ட்ரு பண்ணதை இவங்க கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுறீங்களே என்னது அது அப்படின்னு கேட்டது, இந்த மாதிரி கனடாவில் ஒரு கம்பெனி வந்து இங்கேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் கனடாவில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னதும் நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. உடனே இவங்க நல்லா படிச்சிருக்காங்க, அதனால் இவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு தாராளமாக அப்ளை பண்ணுங்கள், ஒரு வேளை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னதும் இவங்களுக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க என்னென்னா அப்ளை பண்ணி ஜாப் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த ஜாப் கிடச்சி அங்கே போனாலும் சரி இங்கே இருந்தாலும் பாதி மாத சம்பளத்தை வாங்கிப்பாங்க. அதுதான் அவங்களோட நாம்ஸ். இதே மாதிரி இவங்க இங்கேருந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணி 4வது நாள் இன்டர்வியூயும் அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூலையும் செலக்டும் ஆகிட்டாங்க.
செலக்ட் ஆனவுடனே அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, 3 மாதம் ட்ரைனிங், 3 மாதம் முடிஞ்சு நீங்கள் வந்து கனடா வந்தால் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு சம்பளம். என்ன மாதிரி சம்பளம்னா, நானே ஷாக் ஆகிட்டேன் அவங்க சொன்னதை கேட்டு. அதாவது லட்சத்துக்கு மேலே சம்பளம். அப்படி வரல, இந்தியாவிலே கண்டினியூ பண்ணுறீங்கன்னா அவங்க ஒரு ஊர் சொல்லி அங்கே வந்து ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போய் ஒர்க் பண்ணுங்கள், அதுவும் லட்சத்தில் தான் சம்பளம். ஆனால் கனடாவில் போனோம்னா 2 மடங்கு சம்பளம், இங்கன்னா கம்மி சம்பளம், உங்கள் சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் செலக்ட் ஆகிட்டேன் தம்பி, இந்த மாதிரி ஆஃபர் லெட்டரும் மெயில் அனுப்பிச்சிட்டாங்க, அதான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே வந்து நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும்போது நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்க, இந்த விஷயத்த சொன்னீங்க, நான் நம்பிக்கையோடு பண்ணேன், நல்லாவே வேலை செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. அதான் நான் சொன்னேன், நான் வந்து இதில் எதுவுமே பண்ணலை, முழுக்க முழுக்க நீங்கள் நம்பி சொன்ன அந்த பதிகமும் பாடலும் தான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது. நான் நம்பவே இல்லை, நீங்கள் வந்து 1-2 முறை தான் சொல்லுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் கடவுள் உங்களுக்கு நல்ல வழி காமிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து வேலைக்கும் போயிட்டாங்க, சம்பளம்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து 12 லட்சம்னு நினைக்கிறேன் கடன். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு சம்பளமே லட்சத்தில் வருது. இது மாதிரி அந்த ஸ்லோகம் வந்து சொன்னவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன மாதிரி உதவி பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு உதவி பண்ணி வருமானத்தையும் அதே சமயத்தில் இந்த கடன் பிரச்சனையும் குறிப்பாக அந்த வட்டி பிரச்சனையெல்லாம் ஈஸியாக தீர்க்கக்கூடிய ஒரு பதிகம் தான் அது. சரி, எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஆன்மீக கதை ஏதாவது ஒன்று சொல்லுவோம். எல்லா மனுஷங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, இல்லாமல் இல்லை. நான் உங்களுக்கு வந்து ஒரு சகோதரனாவோ இல்லை ஒரு மகனாவோ சொல்கிறேன், கடன்கிறது எல்லா மனுஷனுக்கும் இருக்கும். திருப்பதி பெருமாளே கடன் வாங்கி தான் கல்யாணத்தை பண்ணார். அந்த கடனுக்கு வட்டியாக தான் இப்போ வரைக்கும் நம்ம கொடுக்குற காணிக்கையை வந்து குபேரன் கிட்ட கொடுத்துட்ருக்கதா சொல்லுவாங்க. ஆக கடவுளுக்கே கடன் இருக்குது. அதனால் கடவுள் கடன் இருக்குது, விரக்தியில் இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் சில தவறான விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. கடவுளை முழுசாக நம்பிட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றுவாருங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன். உங்களுக்கும் நான் அதை சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயத்தில் எப்பயுமே பயமே வேணாம். கடவுள் உங்களுக்காக இருக்கார். எப்போவுமே நாம் எல்லாருமே கடவுளோட குழந்தைகள். நம்மளை அவர் கைவிடவே மாட்டார். ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஒரு நாட்டோட மிகப்பெரிய அரசன், அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சொந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, மந்திரி, தளபதி, ஓட்டன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அந்நிய நாட்டு ராஜா கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க நாட்டை வந்து எப்படியாவது கைப்பற்றிடணும், இந்த ராஜாவை வந்து நாடை விட்டு துரத்திடணும், நாடு கடத்திடணும், இந்த மாதிரி அவனை சுற்றி இருக்கிறவங்களே சரியில்லாமல் பல பிரச்சனை அனுபவிச்சுட்ருக்கான். வாழ்க்கையே அவனுக்கு தினம் தினம் நரகமாக போகுது. ஒரு ராஜாவாக இருந்தால் கூட நமக்கு இருக்கும்ல, சரியான மேனேஜர் இருக்க மாட்டாங்க, சரியான கம்பெனி இருக்காது, வருமானம் இருக்காது, ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரி வட்டி இருக்கும். இந்த மாதிரி ராஜாவோட ரேஞ்சுக்கு எவ்வளோ இருக்கும் பாருங்கள். அவனுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே நரகமாக போகுது. எப்படியாச்சும் இந்த நாட்டை யார்ட்டையாவது விட்டுட்டு கூட ஓடிடலாமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவனுக்கு பிரச்சனை இருக்குது. ஏன்னா சொந்த நாட்டு தளபதி, அதில் யாரை நம்புறதுன்னு தெரில. ஒருத்தன் பார்த்தா அந்நிய நாட்டு ராஜாவோட கைக்கூலியாக இருக்கான், இன்னொருத்தன் பார்த்தா இவனை எப்போ காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வரலான்னு பார்க்குறான். அதே மாதிரி மந்திரியாக இருக்கட்டும், சில படைகளில் சில ஆட்களாக இருக்கட்டும், மக்கள் சரியான வரி பணம் செலுத்துறதில்லை. ஆனால் ஒரு சிலர் ராஜா மேலே நல்லா நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கைக்காக தான் ராஜா இவ்வளோ நாள் ராஜ்யத்தையே ஆண்டுட்டுருக்கான். இவனுக்கு இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கான். அந்த சமயம் பக்கத்து ஊருக்கு ஒரு துறவி வந்திருக்கார். அப்போ அந்த துறவியை பார்க்கறதுக்காக ராஜா போகிறார். போனவுடனே ராஜா அந்த துறவிக்கிட்ட தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு தன்கிட்ட இருக்கிற அத்தனை பிரச்சனையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்கிறார். இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதும் துறவி எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டு, மகனே, மனுஷன்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும், அந்த பிரச்சனை பக்கத்துலேயே தீர்வும் இருக்கும். நீ தீர்வை தேடாமல் பிரச்சனைக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்த அப்படின்னா அதுலேருந்து உனக்கு வெளியில் வர முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் சொல்லி அவனை தெளிவுபடுத்த முயற்சி பண்ணுறாரு. கண்டிப்பாக அவனால் முடியல. அவன் வந்து என்னதான் ஒரு பாசிட்டிவாக சொன்னாலும் அவனுக்கு இருக்கிற பிரச்சனை அவன் மைண்டில் அப்படியே ஏறி இருக்கிறதால அவன் அதை விட்டு வெளியிலேயே வரமாட்டான். சரி, இப்போ உனக்கு நான் என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்குற அப்படின்னு அவர் கடைசியாக கேட்குறாரு. அப்போ ராஜா சொல்கிறான், இந்த நாட்டை கூட யார்ட்டையாவது கொடுத்துட்டு எங்கேயாவது கண்ணை காணாமல் ஓடி போயிடலாமா அப்படின்னு கூட எனக்கு தோணுது சாமி அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்படியா, உனக்காக நான் ஒன்று பண்ணுறேன், நீ ஒன்று பண்ணு. இந்த பிரச்சனையான நாட்டை வச்சுக்கிட்டு, நாட்டு மக்களை வச்சுக்கிட்டு உன்னால் நிம்மதியாகவும் இருக்க முடியலங்கிற இந்த நிமிஷமே அந்த நாட்டை என் பேரில் எழுதி கொடுத்துரு, அதாவது மொத்த நாட்டையும் என்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்றார். மன்னனுக்கு ஒரு நிமிஷம் ஷாக் ஆனால் கூட அவனுக்கு தோணுது, இந்த பிரச்சனையோடு வாழ வேண்டிய இந்த ராஜ வாழ்க்கையே வேணாம், பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிற நாடோடி வாழ்க்கைனாலும் சரி அப்படின்ற மனநிலைக்கு வந்தவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு ஓலை எடுத்து தன்னோட நாட்டை பற்றி எல்லாத்தையும் எழுதிட்டு இந்த நாட்டை வந்து அந்த சாமியார் பேருக்கு இன்னைக்கு ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டு அதை கொடுத்துறான். கொடுத்ததும் அதை வாங்கிக்கிட்டு அந்த சாமியார் சொல்கிறாரு, மகனே, நான் கேட்டவனே நாட்டை எழுதி கொடுத்துட்டேன், அதனால் உனக்கு ஒரு பரிசு கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னதும் இவனுக்கு ஒரு வியப்பு, என்ன பரிசு கொடுக்க போகிறாரு அப்படின்னா. இப்போ அந்த நாடு, நாட்டு மக்கள், அந்த நாட்டில் இருக்கிற ராஜ்யம் யாரை சேரும் அப்படின்னு கேட்டார். சாமியாக தான் நான் எழுதி கொடுத்துட்டேனே, இனிமேல் நாடு அத்தனையும் உங்களுது தான், நாட்டில் இருக்க எல்லாத்தையும். இப்போ நான் நாட்டை நான் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு, தாராளமாக பண்ணலாம், தான் நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேனே அப்படின்னா. அப்போ இந்த நாடு முழுக்க முழுக்க என் சம்மந்தப்பட்டது தான், உனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஒத்துக்கிறியா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னதும், சரி நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, இந்த நாட்டை என் சார்பாக நீயே ஆட்சி பண்ணிட்டு வா. புரியல சாமி. இல்லைப்பா, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நாட்டுக்கு உரிமை உடையவன் நான், ஆனால் என்னால் அரசாட்சி பண்ண முடியாது. ஏன்னா என்னோடய நோக்கம் வந்து கடவுளை பற்றி சொல்கிறது, மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறது, கடவுளை எப்படி அடையணுங்கிறத சொல்கிற அந்த மாதிரி ஒரு வேலை. நான் வந்து எல்லா நேரமும் அரசாட்சி பண்ணுறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. அதுவும் இல்லாமல் எனக்கு அரசாட்சியை வந்து விருப்பமும் இல்லாத ஒன்று. நீ வந்து உன் பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி அரசை வந்து என்கிட்ட கொடுத்துட்ட நாட்டை, அதனால் நான் நாட்டை வாங்கிக்கிட்டேன். ஆனால் என் சார்பாக நீ ஆட்சி பண்ணிட்டு வா, அதே மாதிரி ஒரு விஷயம், உனக்கு எந்த பிரச்சனைனாலும் அது உன் பிரச்சனை இல்லை, நாடு என்னது என் பிரச்சனை, நீ என்கிட்ட கொடுத்துடணும் பிரச்சனை, அதனால் நீ நிம்மதியாக ஆட்சி பண்ணிட்டு வா அப்படின்ட்டார். சரின்னு ராஜாவும் வாங்கிட்டார். ராஜா கிட்ட ஒரு கண்டிஷன் சொல்கிறார். மாதத்தில் ஒரு தடவை தான் நீ என்னை சந்திக்க வரணும், ஏதோ ஒரு பிரச்சனைக்கு மட்டும்தான் சந்திக்க வரணும், மற்ற எந்த பிரச்சனைக்கும் சுதந்திரமாக நீ முடிவு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஓலையில் எழுதி கொடுக்குறார், நீ மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உனக்கு ஒன்று எழுதி கொடுக்குறேன். இந்த நாடு என்னுடையது, இந்த நாட்டில் இருக்க நல்லது கெட்டதுக்கு முழுக்க முழுக்க நான் மட்டும்தான் பொறுப்புன்னு எழுதி சாமியார் கையெழுத்து போட்டு அந்த ஓலையை ராஜா கிட்ட கொடுத்துறாரு. கொடுத்து எப்போல்லாம் உனக்கு பிரச்சனை வரும்போது இந்த ஓலையை எடுத்து பாரு அப்படின்னு சொல்லிடுறார். ராஜா இப்போ போகிறான். ராஜாவுக்கு போனவுடனே அரசவையில் நுழைஞ்சதுமே பிரச்சனை. உடனே தன்னோட உடையில் வச்சுருந்த அந்த ஓலையை எடுத்து படிக்கிறான். இந்த நாடு வந்து என்னோடது இல்லை, முழுக்க முழுக்க சாமியார் அதில் எழுதியிருக்கா. அதை படித்தவொடனே தெம்பு வந்துடுது. உடனே என்ன பண்ணுறான், எல்லாரையும் கூப்பிட்றான். அதில் அவனுக்கு உண்மையாக இருக்க ஆட்களெல்லாம் பார்த்து கண்டுபிடிக்கிறான். உண்மை இல்லாத ஆட்கள்லாம் நாடு கடத்துறான். இப்படி ஒரு ஒரு இடத்தையும் ஃபில்டர் பண்ணுறான். ஒன்று ஒன்று ஃபில்டர் பண்ணுறான். ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போது அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். அந்த ஓலையை எடுத்து பார்ப்பான். பார்த்த உடனே அவனுக்கு தோணும், இது நம்ம நாடு கிடையாது, இது நம்ம பிரச்சனை கிடையாது, நம்ம அவர் சார்பாக தான் ஆட்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணும். மறுநாளே அந்த பிரச்சனையை தீர்த்துருவான். நிம்மதியாக தூங்க ஆரம்பித்தான். மாதங்கள் ஓடுது. ஒரு நாள் கூட அவன் போய் எந்த சாமியாரை பார்க்கவே இல்லை. ஒரு 6 மாதம் கழித்து அந்த சாமியாரே ராஜாவை பார்க்க வராரு. ராஜா உபசரிப்போட உட்கார வச்சு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன மகனே உனக்கு பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சா அப்படின்னதும், ஆமாம் சாமி, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு தீர்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். என்னப்பா சொல்கிற? ஆமாம் சாமி, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. நீ அரசாட்சி பண்ணுற அதே நாடு, அதே அரசபை, அதே மக்கள், அதே இதுதான். ஆனால் ஓ நாடு ஓன் பிரச்சனைன்னு நினைக்கும்போது அதுலேருந்து உன்னால் வெளியில் வர முடியல. இப்போ இது ஓ நாடு இல்லை, என்னோட நாடுன்னு நீ எப்போ நினச்சியோ அப்பயே நீ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்ட. இதுதான் உன் பிரச்சனைக்கான தீர்வு. இதை நான் உன்கிட்ட அப்பயே சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீ இதை செஞ்சிருக்க மாட்ட, உனக்கு புரிகிற மனநிலையிலையும் நீ இல்லை. அதனால தான் நாட்டை என் பேரில் எழுதி வாங்கிக்கிட்டு எல்லாமே என்னோடய கண்ட்ரோலில் இருக்கதா சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த கதையில் வர அந்த அரசன் தான் நாம் எல்லாருமே. அந்த துறவி தான் இறைவன். இங்கே எல்லாமே இறைவன் கொடுத்தது தான். இந்த உடல் இறைவன் கொடுத்தது, உயிர் இறைவன் கொடுத்தது, மனம், எண்ணம், நம்ம சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் அத்தனை விஷயமும் இறைவன் கொடுத்தது. உடனே நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை சார் கடன்லாம் நான் தான் வாங்கியிருக்கேன், அந்த கடனுக்கு நான் தான் பொறுப்பு. நீங்களே உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செஞ்ச செயலால் வரக்கூடிய எதுவுமே உங்களுக்கு சொந்தம் இல்லை. இதை புரிஞ்சுக்கோங்க. இது அத்தனையும் வேற ஒருத்தனோட பொறுப்பு. அதனால் இந்த கடன் என்னோடது இல்லை, அது இறைவனோடது. இந்த பிரச்சனை என்னோடது இல்லை, அது இறைவனோடது. அவனுக்காக அவன் சார்பாக நான் இந்த விஷயத்த செய்கிறேன் அப்படின்னு நினச்சி பாருங்கள்.
மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நான் எப்போவுமே சொல்லுவேன், பிரச்சனை வர்றப்ப அந்த பிரச்சனை நம்மளுது இல்லைன்னு நினைங்க. சந்தோஷம் வந்தால் அது உங்கள் சந்தோஷம்னு நினச்சிக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. பிரச்சனை வரப்போ மட்டும் பிரச்சனை நம்மளுது இல்லை, நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான், இந்த பிரச்சனையை தாங்குற அளவுக்கு நமக்கு சக்தி பத்தாது, இந்த பிரச்சனையை அழகாக தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருவோம், அவர் வச்சுப்பாருன்னு நினச்சிக்கிங்க. அவர் தான் இறைவன். நீங்கள் எத்தனை பிரச்சனை கொடுத்தாலும் வாங்கிக்க அவர் தயாராக இருக்கார், வாங்கிக்கவும் செய்வார். இதை நீங்கள் நம்பிட்டால் போதும். சரி, இப்போ அந்த பதிகம் அந்த இதுக்கு வரும். திருஞான சம்பந்தர் வந்து திருவாவடுதுறை அப்படிங்கிற தலத்தில் இருக்கிறப்ப அவங்க அப்பா இருப்பாங்க இல்லையா, திருஞான சம்பந்தரோட அப்பா வந்து சிவபாத இருதயர் அவர் பேர். அவர் கூட தங்கியிருக்கிறப்ப அவங்க அப்பா கேட்குறார், அதாவது திருஞான சம்பந்தர்கிட்ட கேட்குறார். என்ன கேட்குறாரு அப்படின்னா, அந்த மாதிரி சீர்காழி போய் அங்கே தங்கியிருந்து கொஞ்சம் யாகம் பண்ணலான்னு நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் பொன் பொருள் தேவைப்படுதுப்பா, கொஞ்சம் பொன் பொருள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர்கிட்ட கேட்குறார். திருஞான சம்பந்தருக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, இறைவன் ஒருவரை தவிர அவர் வேறு எதையுமே விரும்பினது கிடையாது. அவர் வந்து யாசகம் வாங்குறதுக்கு திருவோடு வச்சுருப்பாரா அப்படின்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு இறைவனை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு நபர். திடீர்னு அப்பா இப்படி கேட்டதும் இவருக்கு வந்து தாங்கிக்க முடியாது. உடனே அவர் வந்து மனசு வந்து வருத்தப்படுவார். வருத்தப்பட்டவுடனே டக்குன்னு அவரோட நினைவில் வரும், எல்லாமே இறைவன் தான்ங்கும்போது இந்த விஷயத்தையும் இறைவன்ட்ட தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பார்த்து இந்த பதிகத்தை பாடுவார். அந்த தலத்தில் இருக்க இறைவனை பார்த்து பாடுவார். இந்த பதிகத்தை பாடின உடனே பூதகணங்களை சிவபெருமான் அனுப்பி ஒரு பூதகணம் வந்து 1000 பொற்காசுகள் உள்ள ஒரு பொற்கிழை, அதாவது பொன் முடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து எடுக்க எடுக்க குறையாத பொற்காசுகளை அந்த தலத்தில் இருக்கக்கூடிய பலிபீடத்தில் வச்சுருவாங்க. அதிலிருந்து காசை இவர் எடுத்துக்கிட்டு போய் யாகம் நல்லபடியாக பண்ணுவார். அந்த தலத்தில் தனக்கு எப்போ கஷ்டம் வந்ததோ பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்த பெருமான் பாடின பாடல் ரொம்ப அருமையான பாடல். பெரியவா கூட ஒரு சமயத்தில் இந்த பாடலை பற்றி சொல்லியிருப்பாங்க. அது வந்து வேறு பதிவு, அதை நான் வந்து இன்னொரு நாள் நான் அந்த பதிவை பற்றி சொல்கிறேன். திருஞான சம்பந்தர் பற்றி பெரியவா சொன்ன ஒரு பதிவு இருக்கும், அதில் இந்த பாடல் வரும். அப்படி கடன், வறுமை, வட்டி இது சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பதிகம் தான் இது. இந்த பதிகத்தை மொத்தம் 11 பாடல் இருக்குது. 11 பாடலையும் நானே உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். தமிழ் பதிகம் எல்லாராலையும் படிக்க முடியும். ஒரு முறை கேட்டாலே இது வந்து அவ்வளோ பலன் தரக்கூடியது. இப்போ பதிகத்தை பார்த்துடலாம். இதுதான் அந்த திருவாவடுதுறை திருப்பதிகம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுது எழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கழல் விடுவேன் அல்லேன். தாழிளந் தடம்புனல் தயங்கு சென்னி போல் இளமதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே.
நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல்விரி நறுங்கொன்றை போது அணிந்த கனலெரி அனல்புல்கு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரனே. தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்னா கைமல்கு வரிசிலைக் கணையொன்றினால் மும்மதில் எரியேழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரனே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர்க் குயலா சென்னி மையணி மிடறுடை மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரனே. வெந்துயிர் தோன்றியோர் வெருவுறினும் எந்தாய் உன்னடி அலால் ஏத்தாது என்னா ஐந்தலை அரவு கொண்டு அரைக்க அசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன்னடி அலால் அரற்றாது என்னா ஒப்புடை ஒருவனை ஒருவழிய அப்படை அழலெழ விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகி ஓர் பிணி வரினும் சீருடைக் கழல் அலால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடை இராவணனை ஆரிடர்ப் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண் மலரடி அலால் உறையாது என்னா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பு அறியாது ஆயவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன்னடி அலால் அரற்றாது என்னா புத்தரும் சமணரும் புறன் உரைக்க பக்தர்க்கு அருள்செய்து பயின்றவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுனை வேல்படை எம் இறையை நலம்மிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாகமுன் ஏறுவர் நிலம்பிசை நிலையிலரே.
இந்த பதிகத்தை படிக்கிறதுக்கு உங்களுக்கு 11 நிமிஷம்தான் ஆகும். ஆனால் இந்த பதிகத்தை சொன்னீங்கன்னா எப்படிப்பட்ட வினை, அதாவது உங்களோட முன்ஜென்ம வினை எதுவாக இருந்தாலும், நீங்கள் எதை அனுபவிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கர்மா இருந்தாலும் அதை போக்கி உங்களோட வறுமையிலிருந்தும் கஷ்டத்துலேருந்தும் கடன் வட்டி பிரச்சனையிலேருந்தும் காப்பாற்றுவார் அப்படிங்கிறத தான் இதில் சொல்லியிருக்காரு. இந்த பாட்டை வந்து நான் உங்களுக்கு ஸ்லைடாகவும் கொடுத்துருக்குறேன். இந்த பாட்டோட அர்த்தத்தோடையே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நம்பிக்கையோட இந்த தமிழ் பாட்டை சொல்லிட்டு வாங்க. ஞான சம்பந்தர் வாக்கு இதுவரைக்கும் எந்த பாடல்லையும் பொய்யானதில்லை. நான் நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கும் நடந்திருக்கு. வேணும்னா அடுத்தடுத்த அனுபவத்தையும் நான் உங்களுக்கு பதிவாக கொடுக்குறேன். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். அரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.